மேக் பண்ண துவக்க துளைச்சி போட்டு நல்லா மேக்கிங்
அது அவன் அங்கே கிடக்கு சிங்கம்.
அதான் மேக் பண்ண துவக்க துளைச்சி போட்டு.
அதான் அதான் இந்த
அது சிங்கம் மழுப்புது அங்கே வச்சுட்டு அந்த த்ரோ கொண்டு
உரப்பு அங்கதான் கிடக்கு.
சிங்கம் கிடக்குறேன் நான்
வேற எங்க யாராவது வேற ஆர்ட் டைரக்டர் இருந்தால் சொல்லு நம்பர்
முட்டை ஓட கிடந்தா சட்டப்படி இருக்குமா என்ன?
ம்
ஒரு சீன் முடிய வரைக்கும் வச்சிருக்கேன்.
இது என்ன போட்டால் அந்த கலர் வராது.
அது ஒரு ப்ரௌன் கலர் இருக்கு.
ஓ ஓ ஆமையா.
பெயிண்ட் அடிச்சு போட்டு வேண்டாம். இல்லை பெயிண்ட்
ஓ செல்லம் பார் பார் அண்ணா
ஒரு அறிஞரை ஜாமான் எடுத்து நீங்கள் அதுக்குள்ள குழப்புறீங்க.
உதவும் என்ன
என்ன
இதெல்லாம் இருக்கு.
இப்படி எங்களுக்கு மட்டும் மட்டும் வராது கண்டினியூட்டி எங்கேயுமே எடுக்க மாட்டோம்.
மாட்டிட்டு
உங்கள் மானுக்கு நல்ல நாலேஜ். அந்த இதெல்லாம் பார்த்தா இந்தியா அந்த ப்ரோக்ராம் எல்லாம் ஃபோட்டோ சட்டப்படி நீங்கள் இப்போ எடுத்துட்டீங்க நாளை.
ஓ
வாங்கி கொடுக்கல.
அதனால் படை
அந்த எங்கே அந்த கேமரா இது கண்காட்சி எதுமா?
வந்து அடிச்சு
கோயம்பேடு சி அங்கே இந்தியாவில்
ம்
என்னண்ணா தீப்பெட்டி உள்ள போட்டேன் சுருட்டு.
சைனீஸ்காரங்களாம் வழக்கி பழ பழக்குவாங்க தெரியுமா?
அந்த சுருட்டு அந்த குழாய்க்கு போ பறக்கும். இல்லை இல்லை கட்டி வச்சு போட்டு வா சுருட்டு பாஸ், நீங்கள் சாப்பிடுங்க.
சொல்லுமோ அண்ணா? ஓ நான் மட்டாக்கள் முட்டை ஓடுற எடுத்தா யூடியூபுக்கு
முட் முட்டை போடுறது எடுக்கிறத நிற்கிறோம். லட்சக்கணக்கில் காப்போம்.
டிக்டாக்ல பேன் பண்ணி போடுவோம்.
ஆ யூடியூப்பில் ஓடும் தானே.
சம்டைம்ஸ் சிலது இதாக்குவோம். ஓ யூடியூப்ல ஓகே, டிக்டாக் தான் சிலது பேன் பண்ணணும்.
ஏன் பயன் பண்ணுமா?
வதச்சதண்டு.
எனக்கா தான் நான் முதல் அந்த ரெண்டு லட்சம் மூணு மில்லியன் ஐடியா தான். நான் நான் எல்லாம் வச்சு வீடியோ செஞ்சேன்.
ஓ ஓ அதான் வச்சுக்கணும்.
தூக்கியில் வீடியோ இருக்குன்னா வீடியோ அப்லோட் பண்ணல. அது அது எவ்வளோ பெரிய ஐடி.
ஆ என்ன நாயை வச்சு சும்மா நீங்கள் வீட்டில் வளர்க்குற அந்த
வளர்க்குற நாயை வச்சேன்னா நான் ஒரு சீன் ஒன்று கிரியேட் பண்ணேன்.
ஆ
நான் கண் தெரியாத மாதிரி பாட்டு படிப்பேன்.
ஆ
பாட்டு படித்தன்னைக்கு ஒரு ரெண்டு மான் வந்து பிச்சை போடுவாங்க.
ஆ
மூன்றாம் மான் கள்ளன் மாதிரி வருவான். அவன் கள்ளன் மாதிரி வேற எங்கட நாய் கேஷுவலாகவே அஞ்சூறுரூவா தூக்கிட்டு இந்த பிச்சை காசு தட்டில் இருந்த காசை தூக்கணுன்னா மகன் என்ன உதஞ்சிட்டு போகிற மாதிரி சீன். நல்ல சீன், நல்ல வியூஸ் போனது.
என்ன செய்து உண்மை என்ன நடக்குதுன்னு தெரியும்.
முட்டை போட போனால் இடத்தை பதப்படுத்து
இல்லை இல்லை இடத்தை பதப்படுத்தினா கிடங்கு மாதிரி கண்ட பிறகு இன்னும் முட்டை போட போகுது.
போக போட்டிருக்கான் முட்டை, அதான் தெரியும்.
முதல்ல.
நிறையில போடுறது என்ன முட்டை?
ஓ கணக்க போடணும்ண்ணா. எங்களுக்கு தான் ஐடியா அந்த முட்டை ஒரு எடுப்போம் பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னா
இது தவம் கிடந்தில்லை வெளிநாட்டுக்காரங்களை எடுப்பாங்கல்ல. நீங்கள் காடுகளுக்கு படத்து கிடந்து கிடைச்ச கேப்புக்கே கிடையாது வெட்டிட்டு போக வேண்டியதான்.
என்ன ரெண்டு பேரும் விடிய விடிய இருந்த வைக்கணும். தலைமை இருப்பாங்க. அம்மா ரெண்டு பேரும் வைக்கணும். முட்டை போடும் போறீங்க. நீ குஞ்சு வச்சு குஞ்சு வெளியில வர மட்டும் நான் வைப்பேன்.
இப்போ முட்டை போடாத ஹேப்பன்னா இந்த எறும்பு சரியா?
ம் என்ன விளையாட்டுறா இது? ஓடி அப்படி நிற்குது வேறுமா ஆளு பார்த்துல. அம்மன்ற விளையாட்டு தானே எல்லாமே. அம்மன்ற திருவிளையாடல் தான். ஈரமாக கிடக்குது இல்லை என்ன இது என்ன இந்த பக்கம் இல்லை ஈரமாக இருக்கு தெரியுதோ?
ம் ம் இப்போ தான் கிடக்குது பார்த்தீங்க.
இல்லை அம்மன் திருவிளையாடல்லாண்டா. ஐயா இதை வைக்க கரண்ட்டு தான் மெயின் பிரச்சனை.
அந்த
இந்தா ஐயா என்ன கொடுத்துட்டீங்கண்ணே, தனி எடுத்து விட்ருவோம்.
இருக்கோ இல்லையான்னு தெரியாம தான் இந்த
இவரும் எப்படா முட்டை பண்ண பிடிச்சிங்கன்னா அது முட்டை போடுற மாதிரி தெரியல.
நீ தானே சொன்ன, அவன் தான் சொன்னான் யூடியூப்புக்கு என் வீடியோ எடுத்து போகண்டு.
போகுது இல்லை பார்த்தியா? சும்மா அப்படி என்ன செய்ய கண்டுபிடிக்கிறேன் அம்மா. போகுது இல்லையடா, பொல்லாத ஆளாக்குறாங்க.
இப்போ முட்டை இல்லையாண்டா பறந்துருவேன் அவன்.
பம்பு கண்டிக்கிறாப்பா. ஒரு மிருகமாக இருந்தால் மனுஷன் பார்க்குற ப பயப்படுற மிருகமாக இருந்தால் கூட தன்னை முட்டை தானோட இப்போ விஷயம் முடிஞ்சு போ.
நீ போயிட்டு வா.